துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை, அருண ஜெயசேகர தெரிவிப்பு. இலங்கையின் முதல் கேபிள் கார் திட்டம் இந்த ஆண்டு ஆரம்பம். இலங்கை இராணுவ அதிகாரிகள் மீதான இங்கிலாந்தின் தடைகளை கண்டிக்கின்றார் நாமல் ராஜபக்ச. மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கப்பட்ட சிறுமி வைத்தியசாலையில் அனுமதி. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் நடைபெற்ற விழிப்புணர்வு செயலமர்வு.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் தேசிய பாதுகாப்பிற்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்ட அமைச்சரிடம் நாட்டின் பாதுகாப்பு தொடர்பாக ஊடகவியலாளர்கள் வினவிய போது இதனை தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பொதுமக்களின் பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்தியுள்ளோம். அதற்காக ஒரு விசேட வேலை திட்டத்தை நாங்கள் செயற்படுத்தி வருகின்றோம். இது பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதலாக உள்ளது. இதனால் தேசிய பாதுகாப்பிற்கு பெரிய பாதிப்பு இல்லை. எங்கள் பொது பாதுகாப்பு அமைச்சு அதற்காக விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை இராணுவ அதிகாரிகள் மீதான இங்கிலாந்தின் தடைகளை கண்டித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச சமூக வலைதளங்களில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். முன்னாள் பாதுகாப்பு படைத்தலைவர் ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை முன்னாள் தளபதி வசந்த கரன்னாகொட, முன்னாள் இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூர்யா மற்றும் கருணா அம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் மீது பிரித்தானியாவிற்கு பயணம் செய்வது, சொத்துக்களை குவிப்பது அல்லது பிரித்தானியாவில் சொத்துக்களை வைத்திருப்பது போன்றவற்றிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய ராச்சியத்தின் இந்த தடைகளை மனித உரிமைகள் பற்றியவை அல்ல, விடுதலை புலிகளின் ஆதரவாளர்களின் தொடர்ச்சியான செல்வாக்கின் விளைவாகும் என அதில் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு சக்திகள் இலங்கைக்கு சமாதானத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர்களை தாக்கும் போது அரசாங்கம் அவர்களை பாதுகாக்கிறதா அல்லது மௌனமாக இருக்கிறதா என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியுள்ளார்.
தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் இதுவரை முப்பத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கைதானவர்களில் பத்து வேட்பாளர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் பதினாறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
இரண்டு மலைகளுக்கு இடையே ஒரு கிலோமீட்டருக்கு மேல் எந்த ஆதரவும் இல்லாமல் செயற்படும் கேபிள் கார் திட்டம் உலகில் அரிதானவை. இந்த ஆண்டு இறுதிக்குள் இலங்கை மக்கள் இந்த அரிய வாய்ப்பை அனுபவிக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். அம்புலுவாவ பல்லுயிர் வளாகம் முதல் கம்போலாவில் உள்ள அம்புலுவாவ மலையின் உச்சி வரை, அங்கிருந்து அம்புலுவாவ விவசாய கோபுரம் வரை ஒன்று தசம் எட்டு கிலோமீட்டர் தூரத்தை உள்ளடக்கிய நாட்டின் முதல் கேபிள் கார் திட்டம் சீன அமெரிக்க முதலீட்டாளர்களின் கூட்டு முயற்சியுடன் ஆரம்பமாகியுள்ளது. இந்த திட்டத்தின் முதற்கட்டம் இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்திற்குள் முடிக்கப்பட உள்ளது. இலங்கைக்கான சீன தூதர் குய் யெங்சோங், அம்புலுவாவ அறக்கட்டளையின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுராத ஜெயரத்ன ஆகியோர் ஞாயிற்றுக்கிழமை அம்புலுவாவுக்கு சென்று பார்வையிட்டனர்.
இடைநீக்கம் செய்யப்பட்ட பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்ய கோரி தேசிய மக்கள் சக்தி சபாநாயகரிடம் பிரேரணை ஒன்றை கையளித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு இன்று பாராளுமன்றத்தில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் இந்த பிரேரணையை கையளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகமவின் பெலேன பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னகோனை மாத்தறை நீதவான் நீதிமன்றம் ஏப்ரல் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடமராட்சி கிழக்கு குடத்தனை பொற்பதியில் சிறுமி ஒருவரை கட்டி வைத்து தாக்கியமை சம்பந்தமாக தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி மருதங்கேணி போலீசாருக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். சிறுமி ஒருவர் வர்த்தக நிலையத்திற்கு பொருட்கள் வாங்கச் சென்ற போது அங்கு இனிப்பு வகையை திருடியதாக குற்றம் சாட்டி கடையின் உரிமையாளரான பெண் சிறுமியை மின் கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியதால் காயங்களுக்குள்ளான சிறுமி பருத்தித்துறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிறுமியின் உடலில் காயங்கள் காணப்படுவதால் தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு பருத்தித்துறை போலீசார் ஊடாக மருதங்கேணி போலீசாருக்கு பருத்தித்துறை சட்ட வைத்திய அதிகாரி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இன்று காலை காசநோய் தொடர்பான விழிப்புணர்வு செயலமர்வு நடைபெற்றது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர் கலாநிதி சத்தியமூர்த்தி, பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர் கலாநிதி பிரசாந்த், தொற்று நோயியல் பிரிவினர், வைத்தியர்கள், சுகாதாரத்துறை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் இந்த விழிப்புணர்வு செயலமர்வில் கலந்து கொண்டனர்.
இப்போ காச நோயானது ஒரு கொடிய ஒரு பாக்டீரியா தொற்று நோயாகும். இது ஒவ்வொரு மனிதரிலிருந்து மற்றவருக்கு பரவக்கூடிய நோய். பல்வேறு வகையான நிலைமைகளால் இது கூடுதலாக காணப்படுகின்றது. ஒன்று வந்து போதிய போசாக்கு இன்மை, பல்வேறு வகையான நோய்கள் காணப்படுகின்ற போதிய காரணங்களால் இன்று எம்ம எம்மிடம் கூட காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு இதை பற்றி ஒரு விழிப்புணர்வை கூறுவதன் மூலம் நோயிலிருந்து நாம் பா எம்மையும் பாதுகாத்து, எமது உறவினரையும் பாதுகாத்து, எமது சமூகத்தையும் பாதுகாக்க முடியும்.
மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கராட்டே மாஸ்டரும் வில்வித்தை வீரரும் நடிகருமான ஹிசைனி இன்று வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான புன்னகை மன்னன் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் சிஹான் ஹிசைனி. சிஹான் ஹிசைனி தனக்கு இரத்த புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்காக சென்னையில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சமீபத்தில் தெரிவித்திருந்தார்.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைகளை பற்றி இலங்கை மீனவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்திய மீனவர் குழுவினர் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ளனர். வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இருநாட்டு மீனவர்கள் சந்திப்பு நாளை காலை பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஜேசுராயா, அல்வின், சகாயம், ஜஸ்டின், ஜெர்மனியஸ் ஆகிய ஐந்து பேர் கொண்ட குழு இன்று செவ்வாய்க்கிழமை விமானம் மூலமாக யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்தது. ஏற்கனவே நாகப்பட்டினத்தை சேர்ந்த சுரேஷ் என்பவர் இங்கு இருப்பதால் அவருடன் சேர்ந்து ஆறு பேர் கொண்ட குழு நாளை புதன்கிழமை வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இரு நாட்டு மீனவர்கள் சந்திப்பை நடத்த உள்ளது. தமிழக மீனவர்கள் முதல் கட்டமாக ஒரு மாத காலம் இலங்கை கடற்பரப்பிற்குள் இழுவை மடி மீன்பிடியை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து முதல் கட்ட சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது.